السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله. الحمد لله الذي نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه. أما بعد. அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பு சகோதரர்களே, நாம் தொடர்ச்சியாக பார்த்து வரக்கூடிய துஆக்களினுடைய, திக்ருகளினுடைய தொகுப்பில் இன்று நாம் பார்க்க இருக்கின்ற விடயம் என்னவென்றால், தஹஜ்ஜத்தினுடைய நேரம், சஹரினுடைய அந்த நேரம், நாம் இந்த 5 திக்ருகளையும் ஓதி அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்வோம். உலகத்தின் செல்வங்களை எல்லாம் நம்முடைய காலடியில் கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய மிகவும் சக்தி வாய்ந்த அல்லாஹ்வினுடைய திருநாமங்கள், அல்லாஹ்வினுடைய உதவிகளை பெற்றுத்தரக்கூடிய மிகவும் சிறந்த திருநாமங்களை தான் நாம் இன்றைய வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலாவுக்கு அழகிய 99 திருநாமங்கள் இருக்கின்றது. இந்த திருநாமங்களை ஓதி நாம் அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்தால் நிச்சயமாக அல்லாஹ் நம்முடைய பிரார்த்தனைகளுக்கு பதில் வழங்குவான். அல்லாஹ் தன்னுடைய குர்ஆனிலே குறிப்பிடுகின்றான், தொழுகையை கொண்டும் பொறுமையை கொண்டும் என்னிடம் உதவி தேடுங்கள் என்று அல்லாஹ் தன்னுடைய குர்ஆனிலே குறிப்பிடுகின்றான். அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் இந்த திருநாமங்கள், இந்த 5 திருநாமங்களையும் ஓதுவோம். அல்லாஹ் நம்முடைய வாழ்க்கையில் செல்வ செழிப்பை ஏற்படுத்தி தருவார். தஹஜ்ஜத்தினுடைய நேரம், சஹரினுடைய இந்த நேரம் இருக்கின்றதே, மிக முக்கியமான ஒரு நேரம். அல்லாஹ் கீழ்வானுக்கு இறங்கி வரக்கூடிய ஒரு நேரம். நம்முடைய துஆக்கள் அல்லாஹ்விடத்திலே கபூலாகக்கூடிய ஒரு நேரம். நாம் அதிகமாக துஆக்களை கேட்போம். இந்த ரமலானினுடைய மாதத்தில் இந்த தஹஜ்ஜத்தினுடைய தொழுகையை தொழுவதற்கு நமக்கொரு சந்தர்ப்பம் கிடைத்திருக்கின்றது. ஏனைய நாட்களில் இந்த தஹஜ்ஜத்தினுடைய தொழுகையை தொழாதவர்களுக்கு கூட இந்த ரமலானினுடைய மாதத்தில் இந்த தஹஜ்ஜத்தினுடைய தொழுகையை தொழக்கூடிய சந்தர்ப்பம் இருக்கின்றது.
அல்லாஹ் யாரை விரும்புகின்றானோ, அல்லாஹ் யாரை தேர்ந்தெடுக்கின்றானோ, அவர்களுக்கே அல்லாஹ் இந்த தஹஜ்ஜத்தினுடைய தொழுகையை தொழக்கூடிய சந்தர்ப்பத்தை அல்லாஹ் வழங்குகின்றான். எத்தனையோ பேர் ஃபஜ்ருடைய தொழுகைகளை தொழுகிறார்கள். ஆனால் அந்த தஹஜ்ஜத்தினுடைய தொழுகையை தொழக்கூடிய சந்தர்ப்பம் அவர்களுக்கு கூட கிடைப்பதில்லை. அல்லாஹ் தேர்ந்தெடுக்கக்கூடியவர்களுக்கு மாத்திரமே இந்த தஹஜ்ஜத்தினுடைய தொழுகையை தொழக்கூடிய சந்தர்ப்பத்தை அல்லாஹ் வழங்குகின்றான். அன்பார்ந்தவர்களே, நாம் இந்த தஹஜ்ஜத்தினுடைய நேரத்தில் இந்த 5 திக்ருகளையும் ஓதுவோம். அதில் முதலாவது திக்ர் யா வஹாபு யா அல்லாஹ், இரண்டாவது திக்ர் யா ரஸ்ஸாகு யா அல்லாஹ், மூன்றாவது திக்ர் யா கனியு யா அல்லாஹ், நான்காவது திக்ர் யா ஃபத்தாஹு யா அல்லாஹ், ஐந்தாவது திக்ர் யா கஃபாரு யா அல்லாஹ் என்று வரக்கூடிய இந்த 5 திக்ருகளையும் ஓதி அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்வோம்.